குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். அற்புதமான விலங்குகளின் சூப்பர் சக்திகள் இல் 48 கேள்விகளுக்கு தயாராகுங்கள். எங்களுக்கு ஆதரவளியுங்கள், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப். பச்சோந்தியின் சூப்பர் பவர் என்ன? நிறம் மாற்றுதல், வேகமான ஓட்டம் அல்லது சூப்பர் ஜம்ப்? நிறம் மாற்றுதல் அருமை. வவ்வால்கள் இருட்டில் எப்படி பார்க்கும்? ஒலி பயன்பாடு, பெரிய கண்கள் அல்லது மாய ஒளி? பதிலா ஒலி பயன்பாடு. தவளை பூச்சிகளை எதனால் பிடிக்கும்? ஒட்டும் நாக்கு, வலிமையான கைகள் அல்லது குமிழிகள் ஊதுதல்? பதில் ஒட்டும் நாக்கு. ஆக்டோபஸ் my எதற்கு பீச்சுகிறது? மறைய, வணக்கம் சொல்ல அல்லது உணவு உண்ண? பதில் மறைய. மின்சார விலாங்கு என்ன சக்தி உருவாக்கும்? மின்சாரம், சூப்பர் வேகம் அல்லது நீர் சுவாசம்? ஆம், அது மின்சாரம். பல்லி எதனால் சுவரில் ஏறும்? ஒட்டும் கால்கள், சிறிய நகங்கள் அல்லது வலிமையான வால்? ஒட்டும் கால்கள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். பிளாட்டிபஸ் மூக்கினால் எதை உணரும்? மின்சார புலங்கள், துர்நாற்றம் நீர் அல்லது சத்தமான ஒலிகள்? சரியான பதில் மின்சார புலங்கள். எந்த விலங்கின் அப்பா குட்டிகளை சுமப்பார்? கடற்குதிரை, சிங்கம் அல்லது கரடி? கடற்குதிரை சரியாக. எந்த விலங்கு வலிமையான வலையை பின்னும்? சிலந்தி, தேனீ அல்லது பட்டாம்பூச்சி? சிலந்தி. அற்புதம். எந்த பறவை நீண்ட தூரம் பறக்கும்? ஆர்க்டிக் டென், கழுகு அல்லது புறா?
ஆர்க்டிக் டர்ன் அற்புதம். எந்த இறால் சத்தமான ஒலியை உருவாக்கும்? பிஸ்டல் இறால், புலி இறால் அல்லது மாண்டிஸ் இறால்? அது பிஸ்டல் இறால். எந்த விலங்கு விண்வெளி குளிரில் வாழும்? டார்டிகிரேட், கரடி அல்லது மீன்? மேலும் அது டார்டிகிரேட். எந்த பறவை இரவில் அமைதியாக பறக்கும்? ஆந்தை, காகம் அல்லது வாத்து? யூகித்தீர்களா? அது ஆந்தை. எந்த கடல் விலங்கு ஒலியை பயன்படுத்தி கண்டுபிடிக்கும்? டால்பின், சுறா அல்லது ஜெல்லி மீன்? பதிலா டால்பின். எந்த விலங்கு இழந்த பாகங்களை மீண்டும் வளர்க்கும்? நட்சத்திர மீன், குரங்கு அல்லது முயல்? நட்சத்திர மீன் அற்புதம். நிலத்தில் எந்த விலங்கு வேகமாக ஓடுகிறது? சீட்டா, குதிரை அல்லது நாய்? யூகித்தீர்களா? அது சீட்டா. எந்த விலங்கு ஒரு குச்சி போல இருக்கும்? குச்சிப்பூச்சி, புழு அல்லது பாம்பு? பதில் குச்சிப்பூச்சி. எந்த விலங்கு ஒரு நீண்ட தூக்கத்தை எடுக்கும்? கரடி, முயல் அல்லது பறவை? கரடி செய்துவிட்டீர்கள். எந்த விலங்கு அதன் சொந்த ஒளியை உருவாக்குகிறது? மின்மினிப் பூச்சி, தேனீ அல்லது புழு? மின்மினிப் பூச்சி அருமை. எந்த பறவை தூரம் பார்க்கும்? கழுகு, புறா அல்லது ராபின்? கழுகு சரியாக.
எந்த விலங்கிற்கு சிறந்த வாசனை உணர்வு உள்ளது? கரடி, பூனை அல்லது மீன்? எந்த விலங்கு சுவாசத்தை நீண்ட நேரம் பிடிக்கும்? திமிங்கலம், மீன் அல்லது வாத்து? திமிங்கலம் சரி. எந்த விலங்கு ஆபத்திலிருந்து தப்பிக்க இறந்ததாக நடிக்கிறது? ஓபோசம், சிங்கம் அல்லது கரடி? யூகித்தீர்களா? அது ஓபோசம். எந்த பல்லி தண்ணீரில் நடக்கிறது? பாசிலிஸ்க், கெக்கோ அல்லது கோமோடோ? சரியான விடை பாசிலிஸ்க். எந்த மீன் பெரிதாக உப்பக்கூடும்? சுறா, பஃபோ மீன் அல்லது கோல்ட்ஃபிஷ்? பஃபோ மீன் மிக நன்று. எந்த விலங்கு பூமியின் காந்தத்தன்மையை பயன்படுத்தி வழி செலுத்துகிறது? கடல் ஆமை, டால்பின் அல்லது சுறா? மேலும் அது கடல் ஆமை. எந்த பட்டாம்பூச்சி மற்றொரு நச்சு பட்டாம்பூச்சியைப் போலவே இருக்கும்? வைசராய், முட்டைகோஸ் அல்லது நீல மார்போ? வைசராய் சரியான இலக்கு. எந்த பாலைவன விலங்குக்கு கொடுக்கு வால் உள்ளது? பல்லி, தேள் அல்லது பாம்பு? மேலும் அது தேள். எந்த விலங்கு நீண்ட ஒட்டும் நாக்கை பயன்படுத்துகிறது? எறும்புண்ணி, நாய் அல்லது பன்றி? சரியான விடை எறும்புண்ணி. எந்த விலங்கு பல வண்ணங்களை பார்க்கிறது, புற ஊதா உட்பட? மாண்டிஸ் இறால், கோல்ட்ஃபிஷ் அல்லது பூனை? மாண்டிஸ் இறால் நீங்கள் செய்துவிட்டீர்கள்.
எந்த விலங்கு தண்ணீர் இல்லாமல் வெகு தூரம் பயணம் செய்கிறது? ஒட்டகம், யானை அல்லது ஒட்டகச்சிவிங்கி? ஒட்டகம் சரி. எந்த விலங்கு பந்தாக சுருள்கிறது? ஆர்மடில்லோ, முயல் அல்லது அணில்? ஆர்மடில்லோ அருமை. எந்த பறவை மற்ற ஒலிகளை படிகெடுக்கிறது? கிளி, கழுகு அல்லது பெங்குயின்? கிளி அற்புதம். எந்த தவளைக்கு விஷத் தோல் உள்ளது? டாட் தவளை, மரத் தவளை அல்லது புல் தவளை? டாட் தவளை அற்புதம். எந்த விலங்கு பெரிய அணைகளை கட்டுகிறது? பீவர், நீர்நாய் அல்லது மஸ்கிராட்? ஃபீவர் சரியான இலக்கு. எந்த மீன் நீரை வீசுகிறது? ஆர்ச்சர் மீன், கோல்ட் மீன் அல்லது பிரான்ஹா? சரியான விடை ஆர்ச்சர் மீன். எந்த விலங்கு மிகவும் மெதுவாக நகர்கிறது? சோம்பேறி, குரங்கு அல்லது பல்லி? சோம்பேறி சரியான இலக்கு. எந்த விலங்கு வெகு தூரத்தில் உள்ள இரத்தத்தை வாசனை பிடிக்கிறது? சுறா, டால்பின் அல்லது கடல் புறா? யூகித்தீர்களா? அது சுறா. எந்த பூச்சி கனமான பந்துகளை உருட்டுகிறது? தேனி வண்டு அல்லது எறும்பு? வண்டு சரியான இலக்கு. எந்த விலங்கு எல்லா திசைகளிலும் பார்க்கிறது? ஆந்தை, தும்பை அல்லது பூனை? தும்பை சரியாக. எந்த விலங்குக்கு சூப்பர் கடினமான கவசம் உள்ளது? கரடி, ஆமை அல்லது ஆர்மடில்லோ?
ஆர்மடில்லோ மிக நன்று. எந்த விலங்கு ஒட்டும் சேற்றின் மீது சறுக்கி செல்கிறது? புழு, நத்தை அல்லது கண்ணாம்பூச்சி? கண்ணாம்பூச்சி அற்புதம். எந்த விலங்கு முள்ளுள்ள தாவரங்களை உண்ணும்? ஆடு, ஒட்டகம் அல்லது ஒட்டகச்சிவிங்கி? ஒட்டகம் செய்துவிட்டீர்கள். எந்த மீனுக்கு பிரகாசமான தூண்டில் உள்ளது? சுறா, ஆங்லர் மீன் அல்லது கோமாளி மீன்? சரியான பதில் ஆங்லர் மீன். எந்த தவளை முழுமையாக உறைந்து போகும்? மரத்தவளை, காட்டுத்தவளை அல்லது காளைத்தவளை? சரியான பதில் காட்டுத்தவளை. எந்த விலங்கு நில அதிர்வுகளை உணரும்? பாம்பு, முயல் அல்லது எலி? மேலும் அது பாம்பு. எந்த பூச்சி சூடான தெளிப்பை சுடுகிறது? வண்டு, எறும்பு அல்லது சிலந்தி? வண்டு செய்துவிட்டீர்கள். பார்த்ததற்கு நன்றி. மேலும் வேடிக்கையான வினாடி வினாக்களுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.